முள்ளிவாய்க்கால் பிரதேசம் இன்னும் அப்படியே யுத்த சின்னங்கள் இருக்குது.
இப்போ இன்னும் கழியறாது கொஞ்சம் வந்து போயிட்டு இந்தா.
இயக்கத்தின் ஸ்டோராக இருந்த இடம் இது.
ஓ இது
இந்த விடுதலை புலிகள் அவை இந்த பொடியை வந்து இல்லை பாருங்க, இதில் மூணு பொடி இருக்கா? இது இறுதி யுத்தம் நடந்த பிரதேசம். அங்கே தான் நான் நிற்கிறேன். vithudot YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எல்லோருக்கும் உண்மையிலேயே தெரிந்த இடம். இங்கே தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்தது. இன்றோட பதினைந்து வருஷங்கள் முடிவடைகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட பதினைந்து வருஷங்கள் இந்த இடத்துல தான் யுத்தம் முடிவடைந்த இடம் முள்ளிவாய்க்கால். இந்த முள்ளிவாய்க்கால் பிரதேசம் Mullaitivu மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. இப்போ நான் அப்படியே இறுதி யுத்தம் நடந்த பிரதேசத்தில் இருக்கிறேன். இந்த இடத்துல முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தினுடைய சந்தை இருக்குது. அந்த சந்தை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே யுத்தம் எப்படி முடிவடைந்ததோ அதே மாதிரியே அந்த சந்தை புனர் நிர்மாணம் செய்யப்படாமல் அதே மாதிரியே இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தை. இந்த பொதுச்சந்தை பற்றி இந்த ஊர் ஐயாட்ட கேட்போம். ஐயா, இந்த சந்தையை பற்றி சொல்லுங்கள்.
சொல்லுங்க. சந்தை என்ன, அங்கால மீனும் இறைச்சும் இதுக்குள்ள மலைக்கறிகள், பச்சை மிளகா, வெங்காயம், வாழைப்பழங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு ஆளுக்கும் கொடுத்தது.
ம் வாங்க அப்படியே பார்த்து கொண்டு கதைப்போம். ம்
ஒவ்வொரு ஆளும் பிரித்து பிரித்து விட்டவங்க, நீங்கள் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தது.
ம்
அதுக்கப்புறம் சண்டை ஆமி நெருக்கி வந்து தான் நான் கிட்ட கிட்ட வந்தோன்னா இதை கொண்டு ஸ்டோர் ஆக்கிவிட்டவங்க.
ஓ, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. ம் ஆ, என்ன ஸ்டோர்?
எல்லாம் அவங்களோட தேங்காய் பொருள்கள், செத்த மிளகா, அரிசிகள், பருப்பு மூடை, இதை அவங்க மூடி ஸ்டோராக வச்சுருந்தவங்க.
ஆ, இது யுத்தம் நடக்கல இயக்கத்தின் ஸ்டோராக இருந்த இடம் இது.
ஓ இது இந்த ஓ இந்த அதை வந்து புரோசனம் உடைச்சது.
ஓகே ஓகே ஓகே, இந்த இடம். ஆ ஆ, இதுலேயே சனம் கூட ஜல்லினது.
ஓ இதையும் அந்த பிள்ளைகளுக்கு முன்னு உடைச்சதுகள் உடைச்சதுகள்.
ஆ, பிள்ளையார் மூணு கோயிலுக்கு முன்னுக்கு முடிச்சதா?
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு என்னென்னு சொன்னால் இந்த இதுக்குள்ள வந்து இயக்கத்தின் பொடிகளை கொண்டு வந்து வச்சு வச்சு போட்டால் பிறகு தாய்மாரை கொடுத்தவங்க.
ஓகே. ஆ, right right right. இதுக்கெல்லாம் வந்து
கடைசி கட்டத்தில் வச்சவங்க.
கடைசி கட்டத்தில் இயக்கத்தின் பொடி வச்ச இடங்கள்.
ம் இதுக்குள்ள இது அந்த அந்த ரெட்டாக புள்ளாவில் ஒன்று இருக்கு, அதுதான் இன்பம் பண்ணாங்க.
ஆமாம். ஓகே, வாங்க உள்ளே போய் பார்ப்போம் இருக்கா. மக்களே பார்த்தீங்களா, இந்த ஊர் ஐயா, உங்களோட பேர் என்ன?
சிவம்
சிவம் ஐயா. எவ்வளோ காலம் அந்த ஊரில் இருக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறாரு. யுத்த கால பகுதிகளையும் இந்த இடத்துல இருக்கிறாரு. இந்த இடத்துல தான் அந்த உள்நாட்டு யுத்தம் இடம்பெறைக்குள்ள அவங்க அந்த விடுதலை புலிகள் அவங்க இந்த பொடியை வந்து இதில் வச்சாங்களா, வச்சு கொடுத்ததாமே இந்த மக்களுக்கு என்ன.
ம் உங்களுக்கு
அதோட இந்த ஸ்டோர் சம்மந்தமான ஒரு விஷயம் சொன்னால், ஸ்டோர் இருந்து மக்கள் எல்லாம் இறுதி யுத்தம் நடக்கல உடைச்சது. நீங்கள் உடைச்செடுக்க இல்லையா ஐயா? நீங்களும் உடைச்செடுத்துனீங்களா?
ஆ நான் செத்த மிளகா ஒரு மூடை, தேங்காய் ஒரு ஒன்று அடுத்த மற்ற உள்ளி உள்ளியொரு முறை அவ்வளோ நாள்.
என்ன எடுத்துனீங்க? ம் ம் ஓகே. ம் அப்புறம் அதோட எத்தனையாம் தேதி நீங்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு போகிறீங்க?
அஞ்சாம் மாதம் பதினாறு,
ஆ ஆனால் பதினெட்டோட யுத்தம் முடிவுது.
அஞ்சாம் மாதம் பதினாறு ஆ பதினெட்டா சரி
பதினெட்டோட சரி. நீங்கள் பதினாறாம் தேதியே போகிறீங்க.
வலித்தேன்.
உங்களோட குடும்பம் எத்தனை பேர்? யாரும் இறந்தார்களா?
எங்களையில் ஒன்று ரெண்டு மூன்று வருஷத்து
ம் மூன்று பேர் இறந்துட்டு. ஏன்னா அந்த சந்தை திருத்தையில்
அதை அப்படி விட்டுட்டாங்க. சந்தை இப்போ அங்கே கொடுத்தது முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்கால் முன்ன கொடுத்தது. பிறகு இப்போ அந்த சந்தையை இப்படியே கையை விட்டுட்டேன்.
அப்படியே அந்த செல்பீஸ் பட்ட இடமெல்லாம் இருக்குது. என்ன எங்கே பாருங்க,
அந்த அதில் செல்லொன்று இருக்குது.
எங்கடா செல்
அந்த புளியல் எனக்கு சுற்றி கொண்டு
காட்டுங்க பாபு. ஓ இப்போ வேண்டா ஐயா வந்து சொன்னார், அதில் வந்து இன்னும் செல் ஒன்று இருக்கான் காட்ட போகிறாரு, அதான் பார்க்க போகிறோம். வேறு என்ன ஐயா உங்களோட ஊரை பற்றி சொல்லுங்கள். இதால எல்லாம் மக்கள் போயினுமாங்க, தொழிலுக்கு போயினுமா?
இந்த இதுக்கெல்லாம் ஊர் மனை
ஆ எத்தனை குடும்பம் இருக்கணும் இப்போ?
இதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே ஒரு பத்து மற்றவங்களுக்கு அங்காள்.
ம் ஓகே. இது முள்ளிவாய்க்காலா வெள்ளா முள்ளிவாய்க்காலா?
இது கரையாமொழி வாக்கல்ன்ற இப்போ அதெல்லாம் இயக்கம் பிரித்து வச்சு தானே கிழக்கு மேற்கு.
ம் ம் கிழக்கு மேற்கண்டு அமைச்சாச்சு.
இந்த இதில் மூன்று ஓடி கிடக்கு.
ம் மூன்று பொடி இருக்கா?
இதில் கிடக்கு மூன்று பொம்பளை புள்ளி.
எதில் என்னய்யா சொல்கிறீங்க?
இந்த
என்னய்யா பாருங்க, இதில் மூன்று பொடி இருக்கா?
யாருக்கும் தெரியும். மூன்று கோடி அந்த செஞ்சோலை அடிக்காங்க கீழால எண்பத்தி ரெண்டு புள்ளைய சத்திச்சு.
ஓ ஓ ஓ
அதில் மூன்று.
என்னய்யா சொல்கிறீங்க?
ஓ முள்ளிவாய்க்கால் புள்ளி.
ஐயோ எனக்கு பதறுது. இதாங்க சந்தைக்கு முன்னால் நிற்கிற முள்ளிவாய்க்கால் சந்தை, அப்படியே இந்த மெயின் வீதி, இதில் மூன்று பொடி இருக்கா?
ஆ மூன்று கோடி.
கிண்டி அளக்க இல்லையோ?
இல்லை அது அவங்கள தான் தாட்டு, தாய் தான் தாட்டு, தாய் தப்பா தான் தாட்டு.
அப்போ அஞ்சலி அப்படின்னு செலுத்துற இல்லையோ?
இல்லை அதான் இப்போ அப்படியே அவங்க விட்டுட்டாங்க, அப்படியே விட்டாச்சு.
என்னய்யா பதறுது?
ஓ வா
ஐயோ இந்த முள்ளிவாய்க்கால் ஊரில் வந்தேன், அதில் ஒரு மூன்று பொடி இருக்குன்னு ஐயா சிம்பிளாக சொல்கிறாரு. எனக்கு நெஞ்சு திக் திக்கண்டு இருக்குது. வேறு என்னய்யா இருக்கு உங்களோட ஊரில்?
இதுக்கு ஒரு ஆயிரத்துக்கிட்ட ஓடி.
தாட்டுப்படியா?
ஓ இந்த இதில் இந்த வரைக்கும் ஆளுக்கு கொஞ்சம் அங்கால.
ஆ நான் இந்த பேக்கெல்லாம் வச்சுட்டு வந்த கிடக்கு.
ஆ இல்லை காட்டுங்க.
ஆ ஓகே. நல்ல வளமான ஊர் என்ன, நல்ல கடற்கரை என்றாலும் பச்சை பசையிலண்டு இருக்குது. ஐயா சொல்லிட்டாரு, எனக்கு பதற்றமாகவே இருக்குது.
இது நெய் அடித்தது, நெய்க்காரன் அடித்தது அடிக்க இல்லை.
ஆ எங்க காட்டுங்க பாப்பா. அப்போ அதை எடுக்கலையா?
இந்த அடிக்க போனா இஞ்சோ இஞ்சால சின்ன ஒரு புளியம் வந்து அந்த பெரிய வடி பண்ணிக்கிறோம்.
ஓ
அதுக்கு இஞ்சா சின்ன கட்டு ஒன்று போகுது. அதுக்கு பாருங்க குத்தி திணிக்கு.
பாருங்க பாரு, சூம் பண்ணி காட்டுவோமே.
இஞ்சோ இப்போ பாரு, இப்போ கிளியராக தெரியும்.
ஸோ என்ன ஐயா
படியா பாரு, சரியா?
இங்கே பாருங்க, நான் சூம் பண்ணுறேன் பாருங்க.
ஒரு கணக்கான சேர்ந்து
இங்கே வாங்க, இங்கே வாங்க, எவிடத்தில் காட்டுங்க, இப்போ காட்டுங்க, கேமரா காட்டுங்க. இங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
ஓ காட்டுங்க.
எவிடத்தில்?
இப்படி அந்த படி பண்ணு இல்லையோ, படி பக்க பக்கத்தில் பாருங்க, ஒரு சின்ன ஒரு கொப்பண்டு போகுது.
ஓ கை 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 மறைக்குதா? எங்க?
படி பிரிக்குதானே
ஆ காண இல்லை.
இந்த சரி இந்த பாருங்க, இந்த இதால் பாருங்க, இந்த இடைக்கால் இப்போ கிளியர் ஆகி
அங்கே அங்கே தெரியுது ஐயா.
ஹலோ இப்படியே பாருங்க, ஒரு இந்த அளவு இந்த அளவு இந்த இருக்கு
என்னண்டா இங்கே மர இந்தளவா மரத்தில் ஒரு ஒரு யுத்த சின்னம் ஒன்று இருக்கு, அதான் பார்க்க போகிறோம்.
இந்த இருக்கு இந்த இருக்கு செல்ல அப்படியே குத்து வாடி எனக்கு பாருங்க.
ஒரு செல் பீஸ் ஒன்று இருக்கு. வாங்க ஐயா. ஓமையா அங்கே ஒன்று தெரியுது ஐயா.
ஆ அதான்
பாருங்க, இங்கே வேறு இங்கே வேறு, நான் சூம் பண்ணி காட்டுறேன். இதில் காட்டுங்க, இதில் காட்டுங்க. எங்கே?
இந்த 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 கருப்பை.
ஆ இந்தா இருக்கு.
ஆ அவர் தான் சார் இந்த ரைட், அவர் தான்
இங்கே இருக்கு ஐயா. உங்கள் வேறுங்க, நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன். இங்கே இருக்கு இங்கே இருக்கு இங்கே இருக்கு இங்கே இருக்கு.
அவர் தான் அவர் தான் அவர் தான் சரி.
இங்கே வேறுங்க மக்களே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெடிக்காத ஒரு ஒரு பீரங்கி குண்டு. அது அப்படியே இருக்குது. எங்கே எப்போ ஐயா இது அடித்தது?
இது அந்த சுத்தத்தில்
ஒம்மா ஐயா வெடிக்காத ஐயா.
இல்லை, அது படிக்கல, படிக்கும்
அப்போ ஏன் எடுக்கல இன்னும்?
அது அப்படியே மேலே கை வைக்காது. அப்படியே
என்னையா மரத்தில் எப்படி குத்துப்பட்டு போய்?
எனக்கும் தெரியாது. உடும்போட்டு வரணும், அது உடும்பு வரணும்.
ஓ
அதால் வந்து தொங்கி வரும். நான் ஏறி போய் அந்த செல்லு இறங்கிட்டேன்.
ம் ஐயோ இது எனக்கே பதட்டமாக இருக்கு. அப்படியே இருக்கு என்னய்யா ஒரு குட்டி.
அப்படியே குத்துனோடி எனக்கு அது கடலாக கடலால் அடிச்சது நேவிக்க.
ஓகே, ஓ ரைட் ரைட் ரைட், அது நேவி செல். ஓகே மக்களே, இதுதான் இந்த முள்ளிவாய்க்கால் பிரதேசம். இன்னும் அப்படியே யுத்த சின்னங்கள் இருக்குது.
இப்போ இன்னும் கிளியர் தெரியாது. இப்போ இன்னும் கிளியராக தெரியும். கொஞ்சம் வந்து போய்த்தான் இந்த
ஓமையா அது வடிவா தெரிஞ்சுது ஐயா.
இந்த அதுக்கு இருக்கு அந்த சின்ன இடம் பாருங்க.
இந்த இதில் வீடியோவில் நல்ல வடிவா தெரிஞ்சு பாருங்க.
ஆ அதுதான்
இங்கே பாருங்க, இடத்துல என்ன இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு அந்த க கவருக்கு பக்கத்தில் அந்த இருக்கு.
இந்த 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 ஆ அதான்
அதான் அதான் இந்த இருக்குது. இப்போ நல்லா கிளியராக தெரியும் பாருங்க. நான் வடிவா ஜூம் பண்ணி காட்டுவோம் மக்களுக்கு. இந்தோ தெரியுது பாருங்க.
ஆ அதான் இந்த குத்தினோடி எனக்கு போய்
ம் நீங்கள் சொல்லலையே இராணுவத்துக்கு சொல்லலையே அப்படி இருக்குண்டு.
அது சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் செய்யலை.
ஆ எதுக்கு முறுக்கா சொல்லுங்க ஐயா. ஏண்டா மக்கள் எல்லாம் போயிட்டு இல்லை வராங்க,
சரி அது படிக்காது, அது அப்படி ரீ போய் நிற்கிட்டேன்.
படிக்காதோ?
இல்லை படிக்கும், நாங்கள் செய்யாதான் படிக்கும்.
ஆ எதுக்கு முறுக்கா இராணுவத்துக்கு தெரிவிங்க மக்கள். சின்ன பிள்ளைகள் தெரியும் இந்த இடத்தால போகிறது தச்சு அப்படி வெடிச்சு கிடிச்சு விட்டுதாண்டா என்னய்யா நல்லா உண்மையாக அது அவருக்கு தெரிவிக்கிறது நல்லா. ஏன்னா நான் இந்த ஒரு ஆளை வந்தேன், இப்படி ஒரு விஷயம் பார்ப்பேன். நானும் வேறையும் இருந்தால் நானும் சொல்கிறேன். ஸோ மக்களே, முள்ளிவாய்க்கால் பிரதேசம் வந்தேன். ஒரு வெடிக்காத ஒரு செல்பீஸ் இந்த மரத்தில் இருக்கிறத பார்த்தேன். அதுக்கு பிறகு அதில் ஒரு குண்டு செல் குண்டு மரத்தில் இருக்கிறத பார்த்தேன்.
சரி குண்டு குண்டு
அதுக்கு பிறகு அந்த பொடி சாட்டிருக்கணும் அதை பார்த்தேன். என்னய்யா வேர்க்குது ஐயா உங்களோட ஊரில் நிற்க எனக்கு. நீங்கள் அப்படியே பழகிட்டேன்னு உங்களுக்கு என்ன ஐயா இரவிலே அந்த கத்துறது ஒன்றும் இல்லையோ பேய் அப்படி உண்டு?
இது கேசம் பாட்டங்கள் இருக்கு, நாங்கள் அது பெருசாக பயன்படுத்துக்கு
ம் இப்போ நீங்கள் எனக்கு நான் இதில் வந்து தனியாக நின்று நான் நீங்கள் சொல்ல எனக்கு பதட்டமாக கிடக்கு, பொடியெல்லாம் வச்சதுண்டு இறந்தவற்ற உடம்பெல்லாம் இதுக்கு இருந்துன்னு சொல்ல எனக்கு பயமாக கிடக்கு.
கொண்டு வந்து போடுவாங்க. சில நேரம் இந்த சீல் பண்ண பொடியெல்லாம் கொண்டு வச்சால் அது திறக்க மாட்டாங்க.
ம்
எல்லாத்துக்கும் கழுத்துலாம் வரும் முண்டங்கள், அது ஒன்றும் திறக்க மாட்டாங்க.
ஐயோ காப்பாக்கவே பதட்டமா இருக்கு. சந்தோஷம் ஐயா அவங்களோட உரையாடினது. இப்போவும் நீங்கள் எவ்வளவுதான் காலம் மாறினாலும் உங்களோட மனசில் அந்த வடு இருக்கிறது எனக்கு அப்படியே தெரியுது. உங்களோட முகத்தை பார்க்கவும் தெரியுது, கவலை இருக்கிறதும் தெரியுது.